கோயம்புத்தூரில் ‘ஹோம் ஜோன் ’ புதிய பிரம்மாண்ட ஷோரூம் திறப்பு விழா. கோயம்புத்தூரின் முன்னணி பர்னிச்சர் விற்பனை நிறுவனமான ‘ஹோம் ஜோன் ’ ஒண்டிப்புதூரில் தனது புதிய 15,000 சதுர அடி பரப்பளவிலான பிரம்மாண்ட ஷோரூமினை திறந்தது. நிகழ்ச்சியின் தலைமை விருந்தினராக வழக்கறிஞர் ஸ்ரீ ஆர் அருணாச்சலம் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நவீன வடிவமைப்பு மற்றும் அனுபவத்தை மையப்படுத்திய காட்சியகமாக அமைந்துள்ள ஷோரூமில் சோபாக்கள், ரிக்ளைனர்கள், ஹோம் தியேட்டர் சீட்டிங், டைனிங் செட்கள், படுக்கைகள், ஸ்டோரேஜ் யூனிட்கள், டெக்கர் உள்ளிட்ட பல்வேறு பிரீமியம் பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் கோயம்புத்தூரின் முன்னணி ஸ்டுடியோ ரிக்ளைன் அனுபவ மையமும் இங்கு இணைக்கப்பட்டுள்ளது. உயர் தரத்தை நியாயமான விலையில் வாடிக்கையாளர்களுக்கு வழங்குவதே எங்களின் குறிக்கோள் என்றும், இந்த புதிய ஷோரூம் மூலம் தேர்வு மிக எளிமையாகிறது என்றும் இணை நிறுவனர் ரம்யா தெரிவித்தார். தொழிற்சாலையிலிருந்து நேரடி கொள்முதல், தனி பயன் சோபா தயாரிப்பு, விரைவு டெலிவரி மற்றும் விற்பனைக்கு பிந்தைய சேவைகள் ஆகியவை ஹோம் ஜோனில் முக்கிய பலங்களாகும். இதில் பிரீமியம் பொருட்களின் விரிவான காட்சிப்படுத்துதல், தனி பயன் சோபா மற்றும் ரிக்ளைனர் தயாரிப்பு, ஹோம் தியேட்டர் அனுபவ மையம், திறப்பு தின சிறப்பு தள்ளுபடிகள், பயிற்சி பெற்ற பணியாளர்களின் ஆலோசனைகள் வழங்கப்படுகிறது.
என் பேர் ராஜ்குமார். இன்றைக்கி வந்து இந்த ஹோம் ஜோன் அப்படிங்கிற புது ஷோரூம் வந்து ஒண்டிப்புதூர் பகுதியில் வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு பயங்கரமான பெரிய மகிழ்ச்சி எங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குது. ஏன்னா வந்து இங்கே எல்லா விதமான ஃபர்னிச்சர்ஸை, அந்த ஃபர்னிச்சர் ஸ்பெசிஃபிக்காக வந்துங்க கான்டெம்பரரி ஸ்டைல் ஃபர்னிச்சர்ஸ் வந்து எக்ஸ்டென்சிவ் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்து வச்சாங்க. அந்த கான்டெம்பரரி ஃபர்னிச்சர்ஸில் வந்து leather sofas, leather recliners, fabric sofas, fabric ரிக்ளைனர்ஸ்ங்க, office chairs, tables, marble டைனிங்ஸ்ங்க, மார்பிளே 5D marble டைனிங்ஸு, அப்புறம் ட்ரெடிஷ்னல் மார்பிள் டைனிங்ஸ்ங்க, ட்ரெடிஷ்னலில் வந்து ஜோத்பூர் ஸ்டைலில் வந்து சீஷம் வுட் கலெக்ஷன்ஸு, அது மாதிரி வந்து ஒரு ஹியூஜ் வெரைட்டி ஆஃப் ஃபர்னிச்சர்ஸ் வந்து we are bring here to sale in Ondipudur. So we are so excited to have this new showroom. இங்கே வந்து ரொம்ப ஒரு புது புது கலெக்ஷன்ஸ் இங்கே கொண்டு வந்துங்க. அந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து எவ்வளவோ கண்ட்ரீஸ் ட்ராவல் பண்ணுறோம். மிலான், இத்தாலி, மிலான், இட்லி, அப்புறம் fat point, north Carolina, Singapore, China, Vietnam, இங்கெல்லாம் போகும்போது வந்துங்க அங்கே வந்து அப்போ கரண்ட் ட்ரெண்ட் இருக்கிற ஃபர்னிச்சர்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து இந்தியாவுக்கு வர்றதுக்கு வந்து ஒரு 6 இயர்ஸ், 7 இயர்ஸ் இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்படி ஒரு வேளை வந்து கரண்ட் ட்ரெண்ட் இருக்கிற ஃபர்னிச்சர் கொண்டு வந்தால் வந்து ப்ரைஸஸும் ரொம்ப ஹை ப்ரைஸாக வச்சுருக்காங்க மார்க்கெட் வந்து. ஸோ நம்ம அந்த கரண்ட் ட்ரெண்டில் இருக்கிற ஃபர்னிச்சர்ஸு அது வந்து 5-6 இயர்ஸ் கழியும் போது வந்து என்ன ப்ரைஸில் கிடைக்குமோ அந்த பெஸ்ட் ப்ரைஸில் வந்து இங்கே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அப்ஜெக்டிவ்ல வந்து இது பண்ணிட்டு வச்சிட்டாங்க. இது வந்து என்ன வந்துங்க, what we have is wonderful collections for the best possible price we can get in the market. அதுதான் நாங்கள் we are promoting our self. அதுலேயும் வெரி ஸ்பெசிஃபிக்காக வந்துங்க நம்ம கம்பெனியுடைய யூனிக் செல்லிங், யூனிக் யூஎஸ்பின்னு சொல்லுவாங்க, யூனிக் செல்லிங் ப்ரொபோசிஷன் சொல்லுவாங்க. நம்ம கம்பெனிக்கான ஸ்பெசிஃபிக்கான ஒரு பவர் என்ன வந்துங்க ரெண்டு சொல்கிறோம். ஒன்று வந்துங்க நம்மளுடைய கலெக்ஷன்ஸ், அது ஃபஸ்ட் இது. செகண்ட் என்ன வந்துங்க the kind of service we provide. ஃபர்னிச்சரில் வந்து ஒன்ஸ் இந்த மாடர்ன் கலெக்ஷன்ஸ்குள்ளே போயிட்டா வந்துங்க, service is a very challenging thing இந்த மாடர்ன், because என்ன இம்போர்ட் பண்ணி கொண்டு வருவோம், கொண்டு வரதுல வந்து திருப்பி ஏதாவது ப்ராப்ளமாக சர்வீஸ் பண்ணுறது ஒரு பயங்கரமான சேலஞ்ச் இருக்கும். நம்ம என்ன செய்யறோம்னா வந்துங்க, we create a service ஐடிங்க. ஒவ்வொரு சர்வீஸையும் ட்ராக் பண்ணி அந்த சர்வீஸ் முடிவு வரைக்கும் வந்து க்ளோஸ் பண்ணிங்க. நீங்கள் ஒரு கஸ்டமர் வந்து ஒரு ஏதாவது ஒரு சின்ன ஒரு இது சொன்னால் கூட வந்து அதை வந்து ஒரு சர்வீஸ் ஐடி ஃபார்ம் பண்ணிடுவோம். ஐடி ஃபார்ம் பண்ணி அந்த ஐடி மானிட்டர் பண்ணி ட்ராக் பண்ணிங்க ஈவென்ச்சுவலாக ரிசால்வ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ ரெண்டு யூஎஸ்பி என்ன வந்து, ஒன்று வந்து கலெக்ஷன்ஸ், இன்னொன்று வந்துங்க kind of service what we provide. இந்த ரெண்டு மூலமாக வந்து நம்ம கோயம்புத்தூர் மக்களுக்கு ஒரு மிகச்சிறந்த சேவை அளிக்க முடியும் அப்படிங்கிறத நான் உறுதியாக நம்புகிறேங்க. உங்களுடைய ஆதரவை நான் கேட்குறோம். உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச சர்வீஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கொடுங்க. நிச்சயமாக நல்லா பண்ணி கொடுப்போம். Thank you. இது மூணாவது அவுட்லெட்.
Arunachalam, Coimbatore senior advocate, Bar Council of தமிழ்நாட்டில் கோ சேர்மனாக இருக்கேன். இந்த ஃபர்னிச்சர் ஷோரூமுடைய ராஜ்குமார் வந்து இந்த ஃபர்னிச்சர் இதில் ஒரு ஏறக்குறைய 5-6 ஆண்டுகள் இருக்கார். அவருடைய பர்ஃபார்மன்ஸ், அவருடைய ஒர்க்கெல்லாம் பார்த்தா அவுட்ஸ்டாண்டிங். இன்னைக்கு இந்த ஷோரூம் ஓப்பன் பண்ணதில் நான் தெரிஞ்சிட்டது, அதனுடைய அந்த ஆம்பியன்ஸ் ஹீ ஹஸ் கிரியேட்டட் இங்கே வந்து அவ்வளோ ஜோராக இருக்குது. அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் டு, அதாவது ஒவ்வொரு ஒரு சமுதாயத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் தேவையான அளவில் அந்த கிரேடு லெவலில் எல்லாம் வச்சுருக்காரு. அவர் மீன் அது நல்லபடியாக சிறப்பாக இந்த தொழில் அவர் முன்னேற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன்.